ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். மழை வரும்போது இருக்கு, எல்லாரும் வீட்டுக்கு போங்க.
வாங்க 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 எல்லாரும். நம்ம பள்ளிக்கூடத்து நிலைமையோ இப்படி இருக்கு. பட்டாமணி என்னடான்னா, நாங்க எழுதி கொடுத்த மனுவை சர்க்காருக்கு அனுப்பாம அதை கிழிச்சும் போட்டுட்டு எங்களை ஒரு கை பாக்குறேன் அப்படிங்கிறாரு.
அவன் கிடக்குறான், மிஞ்சினா கெஞ்சுவான், கெஞ்சினா மிஞ்சுவான். நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு. யாராவது அதிகாரி இருந்து கேட்டா அப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு ஒரு யோசனை தோணுதுங்க.
என்ன
ஊரை ஒன்னா கூட்டி விஷயத்தை எடுத்து சொல்லி முதல்ல ஒரு சின்ன பஞ்சாயத்து அமைக்கணும். ஊருக்குள்ள நல்லதோ கெட்டதோ எல்லாமே அந்த பஞ்சாயத்து மேற்பார்வையில் தான் நடக்கணும்.
தங்கமான யோசனை. அந்த மாதிரி பஞ்சாயத்து நிர்வாகம் நடந்தா இப்படி பள்ளிக்கூடம் விழுந்திருக்குமா?
பள்ளிக்கூடம் மட்டும் இல்லைங்க, கோயில், குளம், சத்திரம், சாவடி எல்லாத்தையுமே சீர்திருத்தணுங்கிற நோக்கத்துல தான் நான் இதை சொல்றேன்.
முக்கியமான காரியம் முதல்ல இதை செய். உதவிக்கு ஊக்கத்துக்கு நான் இருக்கிறேன்.
அது போதுங்க, நான் வர்றேன்.
சரி முருகா,
இருக்க சொல்லுங்க. தேவர் பஞ்சாமிரதம் கொடுத்து அனுப்பியிருக்காரு, சாப்பிட்டு போக சொல்லுங்க.
ஐயா, களத்து மேட்டுல நெல் வாங்குறதுக்கு ஆளுங்கெல்லாம் வந்திருக்காங்க.
இத வந்துட்டேன். முருகா, இந்த பிரசாதத்தை சாப்பிட்டு போ. கவனம்.
இப்படியே சாப்பிடுறீங்களா?
ஆஹா, கையில போடுங்க. போதும் போதும், அப்புறம் திகட்டிடுங்க.
திகட்டாது, இது தேவாமிர்தம்.
இருந்தாலும் போதும் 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 போதும்.
அந்த முருகனுக்கும் உங்களுக்கும் பேர்ல மட்டுமல்ல, இன்னும் சில பொருத்தமெல்லாம் இருக்கு.
எப்படி?
அந்த முருகனுக்கு பக்தர்கள் ஏராளம், இந்த முருகனுக்கு நண்பர்கள் ஏராளம். அந்த முருகன் பக்தன் அருணகிரியை காப்பாத்தினாரு, இந்த முருகன் மாணவன் அருணகிரியை காப்பாத்தினார். அந்த முருகனுக்கு வேடுவ வள்ளி, இந்த முருகனுக்கு விவசாய வள்ளி. அவருக்கு இன்னொரு மனைவி தெய்வ யானை. இவருக்கு
நல்ல வேளை, இந்த ஒரு விஷயத்திலேயாவது நான் தப்பினேனே.
விதிக்கு யார் தப்ப முடியும்?
அப்படின்னா
நாளைக்கு என்ன நடக்குமோ யார் கண்டது?
ஓஹோ, என்னை பத்தி உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். வள்ளியை எப்ப வேணாலும் தைரியமா எனக்கு கட்டி கொடுக்கலாங்க.
எப்ப வேணாலும் கட்டி கொடுக்கலான்னு சொன்னீங்க பாருங்க, அது சரியான வார்த்தை.
புரியலையே.
முருகன்னா இளமைன்னு அர்த்தம். ஏன் அழகுன்னு கூட சொல்லலாம். நீங்க எப்பவும் இளமையோடும் அழகோடும் இருப்பீங்க. அதனால வள்ளிய இன்னும் 10 வருஷம் பொறுத்து கூட உங்களுக்கு கட்டி கொடுக்கலாம்.
அடேங்க அப்பா, 5ஆம் கிளாஸுக்கே இந்த போடு போடுறீங்களே. நான் வர்றேங்க.
அடிக்கடி வாங்க, ஆறுதலா இருக்கும் வள்ளிக்கு.
ஓ, வர்றேங்க.
ஐயா, நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கிறேன். நம்ம ஊர்ல பஞ்சாயத்து வேணுங்கிறவங்கெல்லாம் கையை தூக்குங்க. ஏய்யா, எல்லாரும் கையை வச்சிருக்காங்க, நீர் மட்டும் என்னங்கண்ணா? தூக்குங்கண்ணா.
மச்சான், கைய உண்ணுதானே தூக்க ஏக்கான். என்ன முறைக்கிற? வீட்டுக்கு வந்து என்ன வெட்டு, இப்ப ஊரோட ஒட்டு. ஐயோ, கைய ஒசத்து, நீ ஒசரு.
சந்தோஷம் ஐயா. நல்ல சிவம், நீங்க கணக்கு பிள்ளை ராஜம்மா, மேல வீட்டுக்கார செல்லப்பண்ண, சிங்கப்பூர் சிவலிங்கனாரு, ஆக இந்த 5 பேரும் தான் பஞ்சாயத்து நடத்தணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, அப்ப தலைவரே
வேற யாரு? இந்த கிராமத்திலேயே படிச்சவரு, பட்டம் வாங்கினவரு, தினமும் பத்திரிக்கை பாக்குறவரு, யாராவது மேலதிகாரி வந்தா அவங்க கிட்ட திறமையோட பேசக்கூடியவர் நம்ம முருகன் ஒருத்தர் தான். அவர்தான் இந்த பஞ்சாயத்துக்கு தலைவரா வரணும்னு நான் விரும்புறேன்.
நானும் அதைத்தான் நினைச்சேன்.
மன்னிக்கணுங்க, நான் உங்களுக்கெல்லாம் தொண்டனா தான் விரும்புறேன். எனக்கு இந்த பதவியெல்லாம் வேண்டாம். எப்படியும் அந்த கிராமம் முன்னுக்கு வரணும், அதுதான் என்னுடைய ஆசை. அதுக்கு ஏற்பாடு செய்யுங்க.
இந்த வம்பெல்லாம் எதுக்கு? யாருக்கும் ஆட்சேபனை இல்லைன்னா அந்த பாரத்தையும் அடியேனே சுமந்துக்கிறேனே.
நீ தலைவனா அலையற?
எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனா பணமும் பதவியும் ஒரே இடத்துல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா சர்வாதிகாரம் தான் தோன்றும். அது யாருக்கு நல்லதும் இல்லை.
ஆமா பை, ஏற்கனவே உமக்கு 1000 வேலைகள், இதெல்லாம் எதுக்கு உமக்கு? நீங்களே வேற யாரையாவது நியமிச்சிடுங்களேன்.
என்ன கேட்டா நானும் அப்படித்தான் அபிப்பிராயப்படுறேன்.
அப்போ நம்ம ஊருக்கு பஞ்சாயத்து முதல் தலைவர் நம்ம சிங்கப்பூர் சிவலிங்கனார் தான்.
மச்சான், தலையை தூக்கு, மாலை உனக்கு இல்ல, போடுறத பாரு.
நம்ம ஊர் பள்ளிக்கூடத்தை புதுப்பிக்கிறதுக்காக புறம்போக்கு நிலத்தை விடலாம்னு இருக்கோம். அதுக்கு அனுமதி கொடுக்கறது வழியா பஞ்சாயத்தினுடைய வேலையை ஆரம்பிச்சு வைக்கிறேன்.
செய்வோம்.
நன்றி.
முருகா, உன் விருப்பப்படி அனுமதி கொடுத்தாச்சு அப்பா.
சிவலிங்கனார், சீர்திருத்தவாதி முருகன், பாட்டாளிகள், பஞ்சாயத்து.
சிங்காரம், இன்னுமா நான் தலைய வைக்கிறேன்?
ஆச்சு வச்சாச்சு. ஏய் அஞ்சலை, நீதான் சீதை வேஷம் கட்டுறேன்னு சொன்ன உடனே எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா?
எந்திரியா, அப்பா கண்டாருன்னா?
கண்டான் என்ன என் கனகமணி பட்டகமே.
ஏண்டா வேஷத்தை போடாம வசனமா போட பண்ணிட்டு இருக்க?
யார் அவன்? முழுசா பாடம் பண்ணிட்டு முடிவா வர்றேனே.
ரொம்ப அக்கறை உள்ள பையன். மேடைக்கு போறதுக்கு முன்னால பாடத்தை முடிச்சுக்கிட்டு தான் வருவேங்க.
அள்ளி குடித்தது போன்று என்ன ஆனந்தம். கண்ணன் முடியாளே கருங்குடலாளே, அண்ணன் அடையாளே மின்னல் இடையாளே.
சிங்காரா சிங்காரா,
உங்க அப்ப நம்ம கல்யாணத்தை பத்தி என்னதான் சொல்றான்?
இந்த பாடம் ராவனுக்கு கிடையாது.
கதவு கிட்டே நிக்கிறான் போல் இருக்க.
சொந்தமா கற்பனை பண்ணி பேசுறாப்புல இருக்கு. புத்திசாலி முன்னுக்கு வரவன் பாரு. அதான் முழுசா கதவை சாத்திக்கிட்டான். சாத்திக்கிறத பூட்டிக்கிட்டோம். வெளிச்சத்தை கேட்டா பாடத்தை கிடைஞ்சது. கற்பனையால கதவைத்தான் சாத்திக்கணும். சிங்காரம்
வந்துட்டேன். அண்ட ரெண்டமெல்லாம் அடங்கிட நடுங்கிட கண்ட பேர்கள் எல்லாம் குலுங்கிட நடுங்கிட அந்த ரெண்டமெல்லாம் அடங்கிட நடுங்கிட கண்ட பேர்கள் எல்லாம் குலுங்கிட நடுங்கிட வீரன் புஜபல வரசவ சூரன் முடிமன்னரின் தலைதனையே பொடி செய்திடும் முடிமன்னரின் தலைதனையே பொடி செய்திடும் ராவண மகாராஜன் வந்தே இந்நகரமே நடுங்கிட ராவணன் வந்தே.
ஏன்டா வந்த? 9 தலையில மீச இருக்க, ஒரு முகத்துல மீச இருக்கா?
வாத்தியார நான் மறந்துட்டேன், கொஞ்சம் நான் மீசையை ஒட்டிட்டு வந்துடுறேன்.
ஒட்டத்துக்கு நேரம் இல்ல, ஒத்திகை நடக்கும்டா. தலைய கட்டி போறேன்.
ஐயோ ஐயோ, இது என் சொந்த தலை, கலட்டாத வாத்தியார்.
சீ சீ சீ, ஒரு நாள் ஒத்திகை ஒழுங்கா நடந்ததே கிடையாது.
இல்லையா, அது சரியா நடந்துகிட்டு தானே இருக்குது.
கதை எங்கடா?
கம்பனை கேட்க வேண்டிய கேள்வி என்ன ஏன் கேட்கறீங்க?
கரும கரும கதாயுதம் எங்கடா?
கதாயுதம்.
ஏப்பா கத்துறீங்க? சரி பாருங்க. கச்ச வரைஞ்சு கட்டி கருங்கத்து சுங்கம் விட்டு பச்சை சேலச்சு கட்டி சந்திரகாந்தம் பட்டுடுத்து சீதா பிராட்டி வந்தேன் என் தங்கமே தங்கம் சீதா பிராட்டி.
ராவண வேஷத்துக்கு இவன் லாயக்கு இல்லம்மா.
ஐயோ,
ராவண சபைக்கு வர மாதிரியா வரான். ராவுத்தர் குதிரை வண்டி ஓட்டிட்டு வர மாதிரியா வந்துகிட்டே இருக்கான் கூட.
வாத்தியாரே
போற வெளியே.
அப்பா, இவரே ராவண வேஷம் போடட்டுப்பா.
சீதையா இப்படி பேசுறது
இல்லையப்பா, நாளைக்கு இன்னும் கொஞ்ச நாள் தானேப்பா இருக்கு. இவர் நல்லா பாடம் பண்ணிட்டாருப்பா.
ஆமா வாத்தியாரே, இந்த சீதை எனக்கு கத்துக் கொடுத்த பாடத்திறனா வேற எந்த கோதங்கிட்ட போய் சொல்லுவேன்? வாத்தியாரே, காலாகாலத்துல ஒரு பந்தரம் போட்டு பக்கமே இடங்கள் கொட்ட நான் மேடை ஏறலான்னு தவியா தவிச்சிட்டு இருக்கிறேன். இந்த நேரம் பார்த்து ஆழ மாத்திரங்கிறிய, இது நல்லா இருக்குதா?
ஆமாப்பா, இவர் நல்லா நடிச்சு முடிச்சு உங்க ஆசீர்வாதத்தை பெறணும்னு தான்ப்பா துடிக்கிறாரு.
சரி.
ஒரு கோவில், உன் உருவம் அதில் தெய்வம்.
கண்கள் அதன் வாசல், பெண்ணின் நாணம் அங்கு காவல்.
உள்ளம் ஒரு கோவில், உன் உருவம் அதில் தெய்வம்.
கண்கள் அதன் வாசல், பெண்ணின் நாணம் அங்கு காவல்.
உள்ளம் ஒரு கோவில். நான் குளிக்கும் நல்ல மஞ்சளுக்கு திருநாயகனாய் நீ வந்தாயே. நான் குளிக்கும் நல்ல மஞ்சளுக்கு திருநாயகனாய் நீ வந்தாயே.
பூவிதழோரம் தேனெடுத்து இளம் புன்னகையில் நீ தந்தாயே. பூவிதழோரம் தேனெடுத்து இளம் புன்னகையில் நீ தந்தாயே.
ஆனந்த கடலின் அலை என்பேன்,
உன்னை ஆணி பொன்னுடல் சிலை என்பேன்.
உள்ளம் ஒரு கோவில், உன் உருவம் அதில் தெய்வம்.
கண்கள் அதன் வாசல், பெண்ணின் நாணம் அங்கு காவல்.
உள்ளம் ஒரு கோவில். பழகும் தமிழ் வந்த வழியாவேன், வண்ணப்பனி இதழால் தேன் மொழியுரைப்பேன். பழகும் தமிழ் வந்த வழியாவேன், வண்ணப்பனி இதழால் தேன் மொழியுரைப்பேன்.
முன்னழகோடு பின்னழகை என் மனச்சிமிழில் நான் அடைத்து வைப்பேன். அழகை என் மனச்சிமிழில் நான் அடைத்து வைப்பேன்.
தோள்களில் கொடி போல் படர்ந்திருப்பேன்.
உன்னை சுமந்து கொண்டே நான் இருப்பேன்.
உள்ளம் ஒரு கோவில், உன் உருவம் அதில் தெய்வம்.
கண்கள் அதன் வாசல், பெண்ணின் நாணம் அங்கு காவல்.
வள்ளி,
ரொம்ப நல்லா இருக்குமா? 10 பேர் புழங்குற இடத்துல இப்படிதான் ஒரு வாலிப பிள்ளையோட ஆடி பாடி விளையாடுவாங்களா?
இல்லம்மா, அவரு
அவர்தான் உனக்கு புருஷனா வரப்போறவரு. இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி கை கோர்த்துக்கிட்டு தெரியலாமா? 4 பேர் பார்த்தா என்ன சொல்லுவாங்க? பெத்தவ இருந்தா இப்படி அலைய விடுவாளான்னு என்ன தானே குறை சொல்லுவாங்க. உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா இதெல்லாம் நல்லா இருக்காது. இனிமே இப்படி நடக்க கூடாது. பாமா,
12ல ஒரு பாவியாவது இருக்கணும். அதோட அஷ்டமாதிபதி.
ஜோசியர, எனக்கு என்ன தெரியும்? பொருத்தம் சரியா இருக்கா அதை பார்த்து சொல்லுங்க முதல்ல.
ஆஹா, இந்த இரண்டு ஜாதங்களுக்கும் ராசி பொருத்தம், தின பொருத்தம், கண பொருத்தம் எல்லா பொருத்தங்களும் பொருந்து இருக்குங்க.
அவ்வளவு போதும்.
பின்ன சீக்கிரம் ஒரு முகூர்த்த நாள் குறிச்சிடுங்களேன்.
ஆமா ஆமா, ஆவணி மாசம் முன்பாதியிலேயே தான் முகூர்த்தம் நடந்தாகணும். இல்லைன்னா.
ஐயா என்ன இப்பதான் ஊர்ல இருந்து வரியா? அக்கா எப்படி இருக்காங்க?
ரொம்ப ஆபத்தான நிலைமையில இருக்காங்க.
அப்படியா?
ஆமாங்க, நீங்க இப்ப வந்தா தான் உங்களை உயிரோட பார்க்க முடியும்.
ஜோசியரே, நாளெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். பார்வதி, நான் போயிட்டு வரேம்மா.
நானும் வரட்டுமாங்க?
இல்லம்மா, முதல்ல நான் போயிட்டு வரேன். ராமையா, வண்டியை போட்டு.
ஏன் வெக்கப்படுற? முகத்தை தான் காமியா. நீங்களா?
என்ன தைரியம்?
நான் வள்ளின்னு நினைச்சிட்டேன். என்ன மன்னிச்சிருங்கம்மா, தவறா நினைக்காதீங்க.
நான் என்ன அவ்வளவு பைத்தியக்காரியா? நினைச்சது மின்மினி, பிடிச்சது நட்சத்திரம்.
என்ன சொல்றீங்க?
ஒண்ணு இல்ல, வந்து வர்ற வியாழக்கிழமை நீங்க சந்தைக்கு போக போறீங்களா?
ஆமா.
எங்க வீட்டு மயிலைக்கு ஜோடியா இன்னொன்னு வாங்கிட்டு வர முடியுமா?
ஏன் இப்ப இருக்கிற ஜோடிக்கு என்னவா?
ஒண்ணு கருப்பு, இன்னொன்னு வெள்ளை. பொருத்தமே சரியில்லையே.
ஆனாலும் நல்லபடியா ஓடிக்கிட்டு இருக்குல்ல.
மத்தவங்க பார்வைக்கு அப்படி இருக்கு, ஆனா உண்மை எனக்குத்தானே புரியும்.
எனக்கும் புரியுது.
நான் புண்ணியம் செய்தவன்.
நான் பாவம் செய்ய தயாரா இல்லை.
உங்களை முத முதல்ல பார்த்த உடனே நீங்க தான் என்ன கட்டிக்க போற புருஷன்னு நினைச்சு உங்களை பத்தியே கனவு கண்டுகிட்டு இருந்தேன். ஆனா எங்க அப்பா அம்மா வயசான ஒருத்தருக்கு என்ன ரெண்டாம் தாரமா கல்யாணம் செய்து கொடுத்துட்டாங்க. நீங்களே சொல்லுங்க, இது நியாயமா?
நீங்க சொல்றது நியாயம் இல்ல. ஒரு குடும்பத்துக்கு தலைவி நீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். சீக்கிரம் இங்கேருந்து போயிடுங்க, வள்ளி வந்துட போறா.
வரமாட்டேன். இன்னைக்கு காலையில வள்ளி நீங்களும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன்.
எனக்கு என்னமோ உங்களை சந்திக்கணும், பார்க்கணும், பேசணும் போல இருந்தது. அதுக்கப்புறம் தான் வள்ளிக்கு வேலை கொடுத்து வீட்டுல வச்சுட்டு உங்க கவனத்தை கவர்றதுக்காக அவ உடையில நான் இங்க வந்தேன்.
நீங்க பேசுறது முறையா சரியான நீங்களே நினைச்சு பாருங்க.
இதையெல்லாம் நினைச்சு பார்த்து என் மனசோட நான் எவ்வளவு போராடி இருப்பேன்னு உங்களுக்கு தெரியுமா?
இந்த பாருங்க, நல்ல சிவன் குடும்பம் நல்ல குடும்பம். அந்த குடும்பத்துக்கு உங்களால களங்கம் ஏற்படக்கூடாதாமா?
இந்த புத்திமதிகளை கேட்கவா நான் இங்க வந்தேன்?
நான் சொல்றதை நீங்க கேட்டுத்தான் தீரணும். நீங்க என் அத்தை, அதை மறந்துடாதீங்க.
இல்ல, நான் உங்க கமலம், உங்க கமலமா.
என்ன இது? கடைசியா சொல்றேன், இதோட நீங்க திருந்துங்க, இல்ல உங்க வாழ வீணாயிடும். ஜாக்கிரதை.
நில்லுங்க, நில்லுங்க.
தற்செயலா வந்தேன். வந்த இடத்துல இப்படி ஒரு கூத்து நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏமா, ஜோடி பொருத்தம் சரியா இல்லைன்னு மாடு நொகத்தடியில இருந்த கழட்டிக்க பாக்குதா? வயசு கோளாறு, உன்னை சொல்லி குத்தம் இல்ல, உலகம் கெட்டு போச்சு. பாவம் நல்ல சிவம்.
கடவுளே, இது என்ன சோதனை? முருகனை பத்தி நினைக்கும் போதெல்லாம் என் மனசு சலனப்படுது. அவனை பார்க்கும் போதெல்லாம் என் அறிவு பேதலிக்குது. ஒரு நிமிஷத்துல உணர்ச்சி வசப்பட்டு அவன் அழகுக்கு நான் அடிமை ஆயிடுறேனே. கடவுளே, கட்டின புருஷனுக்கு துரோகம் செய்ய தூண்டுற இந்த கெட்ட எண்ணம் எனக்கு ஏன்? ஏன் இந்த கேவலமான புத்தி? ஏன் இந்த பலகீனம்?